கண்மாய் சூரங்குடி கிராமத்தில் இருவரை காவல்துறையினர் தாக்கியதாக வாக்குப்பதிவு தாமதம். virudhunagar மாவட்டம் சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கண்மாய் சூரங்குடி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இன்று காலை வழக்கம் போல் வாக்குப்பதிவு தொடங்கியது. அப்பொழுது வாக்குச்சாவடி அருகே நின்று கொண்டிருந்த அதே பகுதியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் மற்றும் கந்தசாமி ஆகியோரை காவல்துறையினர் தாக்கியுள்ளனர். இதனால் கிராம மக்கள் வாக்குப்பதிவு செய்யாமல் புறக்கணித்தனர். மேலும் வாக்குச்சாவடி முகவர்கள் வாக்குச்சாவடியை விட்டு வெளியே வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதனால் வாக்குப்பதிவு ஒரு மணி நேரம் தாமதமாக நடைபெற்றது.
அடி வாங்க சரியா போச்சுன்னு அடி இப்போ பேச ரெண்டு அடி வாங்கிச்சுன்னா சரியா போயிடும்னா.
ஐயா பாருங்க.
அந்த கடைசி வரைக்கும் போதும் நம்பர்.